எனக்கு வர்ற கார்த்திகை ஜோதிக்கு 236 விளக்கு போட்டுறணும். சரியா? என் சகோதரனுக்கு அது போக 21 விளக்கு தனியாக போட்டுருணும். வர்ற கார்த்திகை ஜோதிக்கு என்ன கிழமை விழுகுது? வெள்ளிக்கிழமைக்கு விழுகுது. சரியா? வெள்ளிக்கிழமைக்கு எனக்கு கொண்டாந்து போட்டுருணும். எனக்கு மாலை பாதத்தில் விழுகிற மாதிரி எனக்கு பாட்டில் சொத்து வாங்கி தரணும். எனக்கு நான் வந்ததுக்கு இன்றைக்கி நல்லா இருக்கேன், இன்னமும் நல்லா இருக்கணும். அப்படி தானே? அப்படியே இல்லையா? அதே மாதிரி நான் கருப்பசாமி உனக்கு அடுத்த கார்த்திகை ஜோதி வர்றதுக்குள்ளே புதுசாக ஒரு பக்கம் இடத்த வாங்கி யாருக்கும் சொல்லாமல் நான் வீடு கட்டி வாடகைக்கு விடுற அளவுக்கு நான் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன். நீ வந்து உள்ளூரில் நீ சேஃப்டி பண்ணினா சிக்கல் வர, அதனால் வெளியில் தெரியாத அளவுக்கு குடும்பத்தளவுக்கு 2 பேர்த்துக்கு மட்டும்தான் தெரியணும். அதே மாதிரி கருப்பசாமி உனக்கு சொந்த வீடு வாங்கி கொடுத்து இப்போ இருக்கிற வீட்டை எதுவுமே நீ ஆல்டர் பண்ணக்கூடாது, எதுவும் விரிவாக்கம் பண்ணக்கூடாது. எப்போ கேட்டாலும் இல்லாத மாதிரியே போயிடும். உனக்கு இடத்த அடுத்த ஒரு வருஷம் கார்த்திகை ஜோதி வர்றதுக்குள்ளே இடமும் வாங்கி கொடுத்து உன் வசதி அளவுக்கு வாடகை வர்ற அளவுக்கு உனக்கு வீடும் கட்டி தருவேன். அப்படி அமைச்சா போதுமில்ல? நான் கருப்பேன். அது வரைக்கும் என்னை மறக்காமல் நான் வந்து பார்க்குறேன், கூடவே வரணும். 236 விளக்கு, அது போக என் சகோதரனுக்கு 21 விளக்கு. சரியா?